ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னென்னா, எங்கள் வீட்டில் வளர்ந்துருக்க அந்த கம்பு செடி தான். என்னடா கம்பு செடி இங்கே கொஞ்சமாக வச்சுருக்காங்களே, இது எதுக்காகன்னு யோசிக்கிறீங்களா? பறவைகளுக்கெல்லாம் சாப்பாடு வைக்கணும்னு ரொம்ப ஆசை. பட் சிட்டிக்குள்ளே இருந்த வரைக்கும் அது நடக்கலை. இப்போ அவுட்டரில் வீடு மாற்றிட்டு வந்ததுக்கப்புறம் இங்கே நிறைய பறவையெல்லாம் வருது. இதுக்கு நாங்கள் குருணையெல்லாம் வைக்கிறோம். பட் இருந்தாலும் இந்த மாதிரி லைவாக வந்து சாப்பிட்றத பார்க்கறதுக்கு நல்லாயிருக்கும். பக்கத்தில் பெரிய கம்பு தோட்டமே இருக்குது. அதெல்லாம் குருவி போய் சாப்பிடுது தான். இருந்தாலும் இதை நாங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாமேன்றதுக்காக தான் போட்டிருந்தோம். ஒரு 2-3 மந்த்லேயே இவ்வளோ பெருசாக வளர்ந்துருச்சு. இது ஏதோ குட்டி ரகம் போல இருக்கு, குட்டையாக தான் வளருது. அதுக்குள்ளே எல்லாமே பால் பிடிச்சி கம்பெல்லாம் ரெடி ஆயிடுச்சு. நாங்கள் கம்பம் கூழ் காய்ச்சறதுக்காக வாங்கின கம்புலேருந்து கொஞ்சம் போட்டது. அந்த வீட்டில் இருக்கும்போது போட்டிருந்தோம். பட் குருவியெல்லாம் எதுவும் வந்து சாப்பிடல. பட் அதில் ரெண்டே ரெண்டு கம்பு மட்டும் வந்திருந்தது. அதுல இருந்து எடுத்து அந்த கம்பை இங்கே விதைச்சிருந்தோம். நம்ம வீட்டு செடியிலிருந்து வந்த கம்பு, அதுக்கப்புறம் அதுல இருந்து வந்து இத்தனை கம்பு வந்திருக்கிறது பார்க்கறது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இதை வந்து குருவியெல்லாம் இப்ப சாப்பிட ஆரம்பிச்சிச்சு. அதை வீடியோ எடுக்க முடியல, ஏன்னா நம்ம பக்கத்துல போனாவே பயந்து ஓடிடுது. அதனால அது எந்த அளவுக்கு வீடியோ எடுக்க முடியும்னு தெரியல. என்னதான் நம்ம குருணையெல்லாம் அரைச்சு போட்டிருந்தா கூட இதை வந்து லைவா அதை சாப்பிடும்போது நமக்கு ஒரு திருப்தியா இருக்கு. செடியிலேயே அது சாப்பிடுது. வாசல்லையே வச்சிருக்கோம், கேட்டு பக்கத்துலயே. ஒரு சின்ன ட்ரை தான் பண்ணி பார்த்தோம். இது குருவியெல்லாம் வந்து சாப்பிடும்போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இந்த மாதிரி உங்ககிட்ட இடம் இருந்தா நீங்களுமே ட்ரை பண்ணி பாருங்க. ரொம்ப சின்ன இடம் இருந்தாலுமே இதை ட்ரை பண்ணலாம். எங்களுக்கு இங்க பாத்தீங்கன்னா காம்பவுண்டுக்கு வெளியே கேட்டு பக்கத்துல ஒரு அரை அடி இடம் தான் இருந்தது. அதுல நாங்க இதை ட்ரை பண்ணோம், நல்லாவே வந்தது. நீங்களும் இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்க. இப்படி இயற்கையோட சேர்ந்து வாழதான் சிட்டிக்குள்ள இருக்கிற வரைக்கும் ஏங்கிட்டு இருந்தோம். இது இப்போ இந்த வீடு மாத்தி வந்தோன்னே எங்களுக்கும் கிடைச்சிருச்சு. இந்த வீடியோ பத்தின கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். Bye, take care.